அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. விசுவாசமும் வெட்கமும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசுவாசம் எனும் இறை நம்பிக்கை அறுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளாக உள்ளது. வெட்கம் விசுவாசம் என்னும் இறை நம்பிக்கையின் ஒரு கிளையாகும். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தவறு செய்தால் ஏற்படுகின்ற அசிங்கத்தையும் அவமானத்தையும் நினைத்து பயப்படுவது மற்றும் அக்காரணத்தால் தவறிழைக்காமல் தம்மைத்தாமே காத்து கொள்ளும் ஒரு பண்புதான் வெட்கம் என்கின்ற இந்த பண்பு. விசுவாசத்தினுடைய கிளைகளில் ஒன்று என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். வெட்கமும் விசுவாசமும் ஒன்றுக்கு ஒன்று வேறுபட்டதல்ல, இரண்டுமே ஒரே தன்மை கொண்டதுதான். வெட்கம், விசுவாசம் இவை இரண்டு விஷயங்களுமே முற்றிலுமாக இணைக்கப்பட்டவையாகும். இவ்விரண்டில் ஒன்று உயர்த்தப்பட்டு விட்டால் மற்றது உயர்ந்துவிடும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி ஸஹீஹுல் ஜாமி என்ற நூலிலே மூன்று இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வெட்கத்தின் முக்கியத்துவத்தை பேசாத, அந்த பண்பு இல்லாதவர்களை எச்சரிக்கை செய்யாத தூதர்களே இல்லை என்றும் இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்கள் அல்லாஹுடைய தூதர்களின் சொற்களிலே இருந்து அடைந்து கொண்ட அறிவுரைகளில் ஒன்றுதான், நீ வெட்கப்படவில்லை என்றால் விரும்பியதையெல்லாம் செய்து கொள் என்பதாகும். இந்த செய்தி Abu Masood Uqba ibn Amir Amr ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று நான்கு எட்டு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு சமூக வலைதளங்களில் சமூக சீர்கேடுகள் அரங்கேறுவதற்கு அடிப்படையான காரணம் வெட்கம் என்ற இன்றியமையாத பண்பு இல்லாது இருப்பதுதான் என்று தெளிவுபடுத்துகிறார்கள்.
வெட்கம் என்ற இந்த பண்பு நல்லதை தவிர வேறு எதையுமே கொண்டு வராது என்று இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. கெட்ட வார்த்தை பேசுகின்ற குணம் எதில் இருந்தாலும் அதை அது அசிங்கப்படுத்தாமல் இருப்பதில்லை. வெட்கம் என்கின்ற இந்த பண்பு எந்த பொருளில் இருந்தாலும் அந்த பொருளை அது அழகாக்காமல் இருப்பதில்லை. வெட்கம் அல்லது வெட்கப்படுதல் என்று சமூகத்தில் அதிக விவாதத்தை எதிர்கொள்ளும் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். இன்று வெட்க உணர்வு என்பது வேண்டாத ஒன்றாகவும் அதை ஒரு பிற்போக்குத்தனமாகவும் சிலரால் பார்க்கப்படுகிறது. ஆனால் இஸ்லாம் உயர்த்தி கூறுகின்ற பண்பாக வெட்கம் என்கின்ற இந்த பண்பு திகழ்கிறது என்றால் அது மிகையல்ல. வெட்கம் என்பது பெயர் சொல் வார்த்தையாகும். இதற்கு பொருள் பிறர் முன்னிலையில் இயல்பாக இருக்க முடியாத அல்லது தன் விருப்பத்தை தெரிவிக்க முடியாத தயக்க உணர்வு என்று சொல்லப்படுகிறது. வெட்கம் இரண்டு அர்த்தத்தில் பயன்படுத்தப்படுகிறது. ஒன்று நாணம், திறமையை வெளிப்படுத்துவதற்கு வெட்கப்படுவது, பெண் மாப்பிள்ளையை பார்க்க வெட்கப்படுவது போன்ற அர்த்தத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இரண்டாவதாக அவமானம், தவறு செய்வதற்கு பயப்படுவது, மானம் கெட்ட செயல்களை செய்வதற்கு அஞ்சுவது. இப்படித்தான் தமிழ் அகராதிகள் வெட்கம் குறித்து உண்டான அந்த விளக்கத்தை தெளிவுபடுத்தியிருக்கிறது. பிறர் பழிப்பிற்கு பயந்து ஒன்றிலே இருந்து தன்னை விடுவித்து விலக்கிக் கொள்வது அல்லது விலகிக் கொள்வது என்றும் இந்த வெட்கம் என்ற வார்த்தைக்கு பொருள் கொள்ளப்படுவதாக நாம் நன்கு அறிந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா விசுவாசத்தையும் வெட்கத்தையும் இணைத்து நம்முடைய வாழ்விலே அதிகமாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.